Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த vlog நம்ம சாட்டர்டே புரட்டாசி ஒன்று அன்னைக்கு வீட்டில் தழு போட்டதை உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ கண்டிப்பா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், ஃபுல்லா பாருங்க. அப்படியே நம்ம ஊர்ல திருவிழா, பெருமாள் கோவில்ல முதல் வாரமே நம்ம ஊர் திருவிழா. அதுக்கு ஈவினிங் கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டேன். நெக்ஸ்ட் சண்டே அன்னைக்கு மகாலி அமாவாசை இல்லையா? ஸோ அமாவாசைக்கு நம்ம வந்து அத்தை தான் படைப்பாங்க, நான் படைக்க மாட்டேன். சரி, முதல் வாரம் நம்ம தழு போட்டுறான்னு. பூ தான் ரொம்ப விலை அதிகமா இருக்கும். காலையில போனா தேங்காவே எனக்கு கிடைக்கல, மார்க்கெட்ல இன்னும் வரல சொல்லிட்டாங்க. ஸோ சும்மா வேற ரெண்டு வாட்டி கடைக்கு போயிட்டு வர முடியாது. காலையிலே போயிட்டு பழம், பூவு, அதுக்கப்புறம் என்ன தேவையோ அதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து அப்படியே பூண்டெல்லாம் உரிச்சிட்டு என்ன சமைக்கலான்றதை அப்படியே சொல்றேன். ரொம்ப சிம்பிளா தான் செஞ்சேன் நான். பசங்களுமே ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. அதனால நான் வந்து தனியா சரி அவங்க ஒரு மணிக்கு வர்றதுக்குள்ள நம்ம சமையல்லாம் முடிச்சு பூஜை வேலையை ரெடி பண்ணிடுவோன்னு. ஆஹ் எனக்கு வந்து பிளான்லாம் இல்லை, நான் எப்பவுமே மூணாவது வாரம் தான் படைப்பேன். இந்த டைம் வந்து நான் முதல் வாரமே படைச்சிட்டேன். ஏன்னா நமக்கு வந்து நம்ம உடம்பும் சரி நமக்கு நேரமும் சரி எப்ப செட் ஆகுதோ அப்பயே செஞ்சிடணும்னு மனசு சொல்லும். ஸோ இந்த வாரம் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாரம் ரொம்ப விசேஷம். ஏன்னா கோவில்லயும் ரொம்ப விசேஷமா இருக்கு. கொடிலாம் வச்சு ரொம்ப அலங்காரம் எல்லாம் பண்ணி இந்த முதல் வாரமே பெருமாளுக்கு இங்க வந்து நல்ல விசேஷமா திருவிழாவா இருந்தது. சரி நம்ம சாமி கும்பிடலாம் சொல்லி சாட்டர்டே அன்னைக்கு காலையில தான் நான் வந்து பிஃபோரா வீட்டை மட்டும் கிளீன் பண்ணிட்டேன். ஆஹ் துணியெல்லாம் மிஷின்ல போடுறது, மடிச்சு வைக்கிறது, வீடெல்லாம் கிளீன் பண்றது, இதெல்லாம் முடிச்சுட்டு வெறும் அன்னைக்கு காலையில சனிக்கிழமை பூஜை பாத்திரம் ஃபுல்லா வாஷ் பண்ணிட்டேன். சாமி ரூம்லாம் முன்னாடியே கிளீன் பண்ணிட்டேன். அதனால பூஜை பாத்திரத்தை சனிக்கிழமை காலையில வாஷ் பண்ணி போட்டு வைக்கணும். அதுக்கப்புறமா வீடெல்லாம் மாப் போட்டு வாசல் கழுவிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் ஒன் பை ஒன்னா பசங்க ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு நான் சமைச்சிட்டு இருக்கேன். சாதம், சாம்பார், வாழைக்காய் கூட இல்லையா கடையில அன்னைக்கு. என் நிலைமை வாழைக்காய் இல்லை, வாழை இலை இல்லை, தேங்காவும் இல்லை. நம்ம பெருமாள் வந்து ரொம்ப சோதிக்குவாருன்னு தெரியும். ஏன் வந்து நாங்க சின்ன வயசுல எல்லாம் பெருமாள் கும்பிட்டது கிடையாது. ஏன்னு பாத்தீங்கன்னா பெருமாள் கும்பிடணும்னா ரொம்ப சுத்தமா இருக்கணும், ரொம்ப கிளீனா வச்சுக்கணும், இல்லைன்னா அவர் தொடச்சிருவாருன்னு சொல்லுவாங்க. ஸோ என்னோட வேலையை நான் தான் செஞ்சுப்பேனே. அன்னைக்கு தான் நான் எல்லாமே கிளீன் பண்ணி இறக்கட்டி இப்போ கேஸ் எல்லாமே நான் வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கேஸ் எல்லாமே கிளீனா வாஷ் பண்ணிட்டேன். ஏன்னா ஒரே நாள்ல எல்லா வேலையும் செய்ய முடியாது நம்மளால சொல்லிட்டு ஒன் பை ஒரு வேலையா செஞ்சேன். இப்போ வந்து நான் குக்கிங் பண்ணிட்டே அப்படியே பூவெல்லாம் கட்டிட்டு இருக்கேன். அப்படியே உட்காந்து கொஞ்சம் கொஞ்சமா பூஜை பாத்திரத்துக்கு பொட்டு வச்சு ஒரு ஒரு விளக்குக்கு வைப்பேன், சாமிக்கு வைப்பேன். அப்படியே ஒன்னொன்னா செஞ்சுக்கிட்டே தான் இருப்பேன். நம்ம மனசு வந்து முடியாதுன்னா முடியாது, முடியும்னா முடியும். காலையில வரைக்கும் நான் கும்பிடுவேனா மாட்டேனா டபுள் மைண்டா தான் இருந்தேன். அதுக்கப்புறமா சரி பசங்க கிட்ட வேற நான் சொல்லிட்டேன், அதனால நான் செய்யலான்ட்டு பருப்பு ஒரு பக்கம் வேக போட்டு சாதம் வச்சுட்டு பொங்கல் ரெடி பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் வந்து வெறும் பால்ல சேமியா போட்டு பாயாசம் பண்ண போறேன். ஸோ கத்திரிக்காய் முருங்காய் சாம்பார் சாதம் வடை சுட்டுட்டு பொங்கல் செஞ்சுட்டு பாயாசம் பண்ணேன். சரி கேசரி கொஞ்சம் பண்ணலாம் சொல்லிட்டு கொஞ்சமா கேசரி பண்ணேன். ஏன்னா ஈவினிங் பசங்க டியூஷனுக்கு வருவாங்க, டியூஷன் பசங்க எல்லாருக்கும் கொஞ்சம் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு கேசரி கொஞ்சம் ரெடி பண்ணேன். இவ்வளவுதான் நான் அன்னைக்கு ரெடி பண்ணனே. ஏன்னா காய் இருந்தா எப்பவுமே நான் முருங்கீரை வாழைக்காய் எல்லாமே சமைப்பேன். கீரை உருகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுமா, தனியா நின்று ரொம்ப நேரம் வேலை செய்ய இப்பெல்லாம் முடியல, ரொம்ப டயர்டா இருக்கு. கரெக்டா கரண்ட் போயிடுச்சு, என்னன்னே தெரியல. காலையில இருந்தே சோதனை மேல சோதனை சொல்லுவாங்கல்ல. காலையில போன மார்க்கெட்ல தேங்காய் வாழலை எதுவுமே இல்லை. சரி கரண்ட் போயிடுச்சு, நல்ல காலம் நான் வந்து உளுந்துலாம் அரைச்சி வச்சுட்டேன். பாயசமும் ரெடி பண்ணிட்டேன், பால்லயே வேக வச்சு ரெடி பண்ணிட்டு சமையலை முடிச்சிட்டேன். அப்படியே நடந்து போனா நம்ம வீட்டு பக்கத்துல எல்லார் வீட்லயும் வாழை மரம் இருக்கு. அப்புறம் ஒரு அக்கா கிட்ட வாழை இலை கேட்டா அவங்களே கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. அந்த வாழை இலையை கொஞ்சம் பாருங்களேன், அந்த இலை என்னை விட ஹைட்டா இருக்கு, அவ்வளோ பெரிய இலை. நிறைய நம்ம பிரசாதம் படைச்சா பெருமாளுக்கு வந்து தயிர் சாதம் நெய்வேத்தியம் எல்லாமே செய்யலாம். ஆனா இவங்க வந்து எங்க மாமியார் வீட்டுல வந்து சாம்பார் கீரை அந்த மாதிரிதான் படைப்பாங்க. நான் இது வரைக்குமே எந்த விஷயத்துலயுமே நான் எக்ஸ்ட்ராவா ஏதாவது ஒரு விஷயத்த ஆட் பண்ணி பண்ணே தவிர எதையும் நான் மாத்தினது கிடையாது. என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் சமைச்சு படைச்சிருக்கேன். எனக்குமே வெரைட்டி ரைஸ்லாம் செய்யணுன்ற ஆசைலாம் இருக்கு. சுண்டல் வந்து செய்யல, அதுக்கு பதிலா பட்டாணி இருக்கு இல்லையா, அதை வந்து வேக வச்சுட்டேன். எப்பவுமே மூக்கலை சுண்டல் தான் நான் பண்ணுவேன், மூக்கலை இல்ல. நானும் கடைக்கு போனேன், வாங்கிட்டு வந்து ஊற வச்சா லேட் ஆயிடும். சரி பட்டாணியை சுடு தண்ணியில வெள்ளை பட்டாணி சுண்டல் பண்ணிட்டேன். வெள்ளை பட்டாணி சீக்கிரமா வந்து வெந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கற்பூரம் வந்து எப்பவுமே ஏழு ஏழு மலையானுக்கு ஏழு தீபம் நம்ம ஏத்தணும். அப்புறம் உள்ள வந்து அந்த நாமம் சக்கரம் இருக்க மாதிரி மூணு தீபம் ஏத்தணும். ஸோ வெளியே இருந்து கற்பூரம் வச்சுட்டு வந்துட்டேன். இப்போ வந்து மணி ஒன்றரை மணிக்கு மேல வந்து படைக்க கூடாது. ஒன்றரை மூணு வந்து ராகுகாலம் தொடங்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ பசங்க வந்ததுமே நான் எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் கற்பூரம் வெளியே வச்சுட்டு இலை போட்டு விளக்கேற்றணும், அதுதான். ஸோ வெளியே துளசி மாடத்துக்கும் நான் பூஜை பண்ணிட்டேன். எப்பவுமே சாட்டர்டே அன்னைக்கு வெள்ளிக்கிழமெல்லாம் நான் எப்பவுமே பண்ணுவேன். துளசிக்கு தான் முதல் பூஜை. பூஜை முடிச்சுட்டேன். அதுக்கப்புறம் இலை ரொம்ப பெருசா இருந்ததுனால இதை கட் பண்ணி மூணா போட்டோம். ஸோ இலை வந்து மூணு இலை தான் நாங்கள் போட்டு படைப்போம். அதனால இலையை மூணா கட் பண்ணி பிரித்து தனித்தனியாக போட்டுட்டேன். நடு இலையில வந்து பொங்கல், சுற்றி வடை, பாயசம், மற்ற இலையில வந்து சாதம், வடை, சுண்டல் வச்சுட்டோம். அப்படியே கோவிந்தா அது நாமம் இருக்கு இல்லையா, அதை வந்து டிவியில போட்டு விட்டுட்டு இப்போ வெளியே இருந்து கற்பூரம் ஏற்றும் போது நம்ம வந்து கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லிட்டே அவரை கூப்பிட்டுட்டு வரணும். நான் வந்து காலையில இப்பெல்லாம் வந்து விரதம் இருந்து சாமி கும்பிட முடியல, ரொம்ப கேராகுது சொல்லிட்டு. ஏன்னா படைக்க வந்து மத்தியானத்துக்கு மேல ஆயிடுது. எப்படியும் நம்ம சாமியில கும்பிட்டு முடிக்கவே ஒன்றரை மணி ஆயிடும். அதுக்கப்புறம் நம்ம காக்காக்கு வச்சுட்டு சாப்பிட்றதுக்குள்ள ரொம்ப டயர்டாயிடுது சொல்லிட்டு இப்பெல்லாம் நான் வந்து சாப்பிட்டுறேன். காலையில இட்லியோ தோசையோ ஏதோ ஒன்று சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் நான் என்னுடைய சமையல் வேலை எல்லா பூஜை வேலையும் ஸ்டார்ட் பண்றேன்.
Govinda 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 கோவிந்தா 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 கோவிந்தா. சொல்லுமா லோகி.
ரெண்டே ரெண்டு தீக்குச்சிலேயே மொத்த அகலையுமே ஏத்தின்னு வந்துட்டேன். ஸோ கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம தீபாரத்தை நல்லா காமிச்சு நல்லபடியா சாமி கும்பிட்டாச்சு. நான் ஒரு சில விஷயத்த வந்து கண்டிப்பா ஃபாலோ பண்ணுவேன். அதாவது பாத்தீங்கன்னா ஆடி மாசத்துல நம்ம வந்து குலதெய்வத்துக்கு படைக்கிறது, இஷ்ட தெய்வத்துக்குலாம் நம்ம வேண்டின்னு படைக்கிறது, இந்த மாதிரி புரட்டாசி தழுகை போடுறது, விநாயகர் சதுர்த்தி, ஆயுத பூஜை, இந்த மாதிரி தீபாவளி. தீபாவளி எப்ப நான் எப்பவுமே வந்து குபேர லட்சுமிக்கு வந்து பூஜை பண்ணுவேன். ஸோ ஆறு மணிக்கு மேல பண்ணுவோம் இல்லையா, அந்த பூஜை கண்டிப்பா பண்ணுவேன். ஸோ ஒரு ஒரு விஷயமும் நம்ம வந்து சின்ன வயசுல இருந்தே இப்ப ஃபாலோ பண்றோம் அப்படின்னா நமக்கு வந்துடும். ஏன்னா நம்மளை பார்த்துதான் நம்ம பசங்க வளர்றாங்க. ஸோ வந்து நம்ம வீடியோக்காகலாம் பூஜை வேலையை எடுத்து கட்டிலாம் செய்ய முடியாது. ரெகுலரா நம்ம வீட்டுல செய்யற விஷயத்த தான் அவங்க கூட ஷேர் பண்றேன். நான் அப்பத்துல இருந்து பாக்குற விஷயம் அம்மா படைக்கிறது, சாமி கும்பிடுறது, எங்க அம்மாக்கு அப்புறம் நான் கண்டினியூ பண்றது, இப்ப எங்க மாமியார் கும்பிடுறது, அதெல்லாம் பார்த்து பார்த்து தான் நம்ம வீட்டுல நம்ம எப்பவுமே வந்து சுபிக்ஷமா இருக்கணும் வீடு. நம்ம என்னதான் சம்பாரிச்சாலும் ரொம்ப செலவாகும், ரொம்ப நோய் வரும், ரொம்ப பிரச்சனை, தேவையில்லாத சங்கடங்கள், மனக்குழப்பம், கஷ்டம், இது எல்லாருக்கும் ரெகுலரா வர விஷயம்தான். பட் இருந்தாலும் எப்பவுமே கடவுளோட ஆசீர்வாதமும் நம்மளுடைய பித்ருக்களுடைய ஆசீர்வாதம், அதாவது நமக்கு முன்னாடி பிறந்த சந்ததியினர் எத்தனையோ பேர் இருப்பாங்க, இந்த வீட்டுல பிறந்தவங்க, நம்ம வீட்டுல பிறந்தவங்க, அவங்க எல்லாருடைய ஆசீர்வாதமும் நமக்கு வந்து துணையா நிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம ப்ரே பண்றது. ப்ரே பண்றதுன்றது ரொம்ப வந்து நம்ம மனசுக்காக நம்ம பண்றதுதான். நமக்கு எந்த விஷயம் நம்ம இங்க கடவுளுக்கு செஞ்சாலும் அவர் ஏத்துப்பாரு. குறை சொல்றது கடவுளுக்கு வந்து குறை சொல்ற புத்தியே கிடையாது, மனிதர்களுக்கு தான் அந்த புத்தி இருக்கு. கடவுளுக்கு எந்த குறையும் கண்டுபிடிக்க தெரியாது. நீங்க எது செஞ்சாலும் அவர் ஏத்துப்பாரு. சோ அன்னைக்கு மாவிளக்கு ரெண்டு விளக்கு போட்டு வச்சுட்டு அப்புறம் இந்த ஏழு மலையானோட ஏழு தீபமும் அணைஞ்சதுக்கு அப்புறமா நாங்க காக்காக்கு வச்சுட்டு அப்புறம் நாங்க சாப்பிட்டு முடிச்சிட்டோம். ஈவினிங் வந்து டியூஷன் இருக்கு. எந்த விஷயத்துக்காகவும் நான் எதையும் ஸ்கிப் பண்ண மாட்டேன். ஸோ பசங்களுக்கு டியூஷன் முடிச்சுட்டு ஏழரை மணிக்கு மேலதான் நாங்க கோயிலுக்கு போகலான்னு பிளான் பண்ணோம். அதுவும் நடந்தே போகலாம், டியூஷன் பசங்களும் என் கூட வரேன்னு சொன்னாங்க. ஸோ அவங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு அப்படியே என் ஃப்ரெண்டும் வரேன்னாங்க. அவங்கள கூட்டிட்டு கோயிலுக்கும் கிளம்பிட்டோம். துளசி தான் அவர் தலையில நான் வச்சிருக்கேன், துளசி வச்சிருக்கேன், பூ போட்டிருக்கேன். இந்த சொம்பு வந்து எப்பவுமே பசங்க இருந்தாங்கன்னா வெளியே போயிட்டு அந்த காசு அரிசி எல்லாம் போட்டு வாங்குவோம். நான் அந்த சொம்புல வந்து பச்சை கற்பூரம், அரிசி, காசு எல்லாம் போட்டு அவர்கிட்ட வச்சிருக்கேன். பானகம் வச்சிருக்கேன். அவருக்கு பிடிச்சதே அவல் தான். அவலும் நாட்டு சர்க்கரையும் கண்டிப்பா வைக்கணும். அதுக்கப்புறம் பானகம் வச்சிருக்கேன், துளசி தீர்த்தம் வச்சிருக்கேன். ஏதோ என்னால முடிஞ்ச பிரசாதத்தை நான் செஞ்சு வச்சு படைச்சிருக்கேன். ஸோ தனியா நின்று எல்லாத்தையும் எடுத்து கட்டி செய்யறதுக்கே வந்து ஒரு டேலண்ட் வேணும். ஒரே நாள்ல இவ்வளவு விஷயத்தையும் நான் செஞ்சிருக்கேன். எப்பவுமே ஈவினிங் டியூஷன் இருக்கும், டியூஷன் போயிடுவேன். அதுக்கடுத்து காலையில கடையில ஷாப்புக்கு போயிடுவேன். இதுக்கு நடுவுல நான் பர்ச்சேஸ் போவேன், வீட்டுக்கு தேவையானதை வாங்குவேன், வீட்டு வேலையை செய்வேன். எல்லாத்தையும் மெயின்டைன் பண்றது ரொம்ப கஷ்டம். இருந்தாலும் இந்த பூஜை வேலையை மட்டும் நான் என்னைக்கும் ஸ்கிப் பண்ணணும்னு நினைக்க மாட்டேன். அப்பதான் எனக்கு எனர்ஜி அதிகமா வந்துடும். கடவுளே, இந்த பூஜை வேலைலாம் செய்யும் போது எனக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எனர்ஜி கொடு சொல்லி வேண்டிக்குவேன், அவ்வளவுதான். ஸோ இதான் என்னுடைய ப்ரேயர். நான் இப்படிதான் சாமி கும்பிட்டேன். ரொம்ப சிம்பிளா வழிபட்டாலும் உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க சாமி கும்பிட்டுக்கலாம்.
சாமிலாம் கும்பிட்டு முடிச்சுட்டு கோயிலுக்கு போறதுனால எப்பவுமே படுக்க மாட்டோம். கொஞ்சம் பேக் பெயின் வரும் இல்லையா காலையில இருந்து வேலை செஞ்சாலே. அதனால ஹாலில் சும்மா கொஞ்ச நேரம் படுத்து எழுந்து ஈவினிங் டியூஷன் முடிச்சுட்டு ஏழரை மணிக்கு மேல நடந்தே கோயிலுக்கு போகலாம் பசங்களை கூட்டிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த எட்டு மணிக்கு மேலலாம் இந்த தெரு பக்கம் நான் நடந்து வந்ததே கிடையாது. ஏன்னா கொஞ்சம் இருட்டா இருக்கும். ஆனா இப்ப வந்து சாமி வரப்போகுது, நைட்டு ஒரு பன்னெண்டு ஒரு மணிக்கு வரோம்னு சொல்றேன், ஊர்வலம் வரோம் இல்லையா. ஸோ அதுக்காக லைட்டு எல்லாமே போட்டு வச்சிருப்பாங்க. எங்க வீட்டு பக்கம் வராது, இந்த தெருவோட எண்டிங்கோட சாமி திரும்பி போயிடும். ஸோ எங்க வீட்டு பக்கம் வராதுன்றதுனால நான் கோயிலுக்கே போயிட்டு சாமியை பார்த்து கும்பிட்டுட்டு வந்துட்டேன். அது இல்லாம லேட் நைட் எழுந்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ நானு என் ஃப்ரெண்டு, என் ஃப்ரெண்டோட பசங்க, டியூஷன் பசங்கன்னு எல்லாரும் என் கூட வந்தாங்க. கோவில் அழகா இருந்தது, அலங்காரம் எல்லாம் சூப்பரா பண்ணியிருந்தாங்க சாமி. ஏன்னா எல்லாருமே ஆறு மணிக்கு வந்து போயிட்டாங்களா, நாங்க ஏழரை மணிக்கு மேலதான் கிளம்பி கோயிலுக்கே போனோம். அதனால கூட்டம் அவ்வளவா இல்லை, கொஞ்சம் கூட்டம் தான் இருந்தது. நிறைய கூட்டம் இருக்கும் இந்த கோவில்ல எப்பவுமே. விசேஷம்னா நம்ம ஊர்ல இருக்க எல்லா மக்களுமே இந்த கோவில்ல தான் இருப்பாங்க. இப்போ கொஞ்சம் கூட்டம் கம்மியாவே இருந்தது.
இப்படி இப்படி போய் சாமியை பார்க்கணும் வா. சாமி பார்க்காம எங்க போற வா. எப்படா ஏறீங்க?
பெருமாள் கிட்ட நல்லா ப்ரே பண்ணிக்கோங்க. நான் வந்து பெருமாளை வந்து லைட்டா காமிச்சிருக்கேன். நான் ரெண்டு பேர் இருப்பாங்க, அதாவது அலமேல் அம்மாவும் ஆஹ் ஆண்டாளும் அலமேல இருக்காங்களா, ரெண்டு பேரும் ஒய்ஃப் இருப்பாங்க. பெருமாளும் நல்லா பெருசா அழகா இருப்பாரு. இந்த கோவில் வந்து இப்பதான் வந்து கும்பாபிஷேகம்லாம் நடைபெற்றது. அதனால இந்த கோவில்ல துர்க்கை அம்மன் சன்னதி இருக்கு, நிறைய விநாயகர் இருக்கு. இங்க வந்து நிறைய இருமுடி கட்டுவாங்க ஐயப்பனுக்கெல்லாம். ஸோ அதனால கோவில் நல்லா பெருசா இருக்கும் எப்பவுமே. நல்லா வந்து சூப்பரா பிரசாதம்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ கோவில் போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு ஊர்வலமா வரோம் இல்லையா, அந்த சாமி வந்து பின்னாடி வச்சிருந்தாங்க டெக்கரேட் பண்ணி. அந்த சாமியையும் பார்த்துட்டு அப்படியே பசங்கள்லாம், ஏன்னா இங்க மிஸ் ஆயிடுவாங்களோன்ற ஒரு பயம், இவங்க வேற அடங்க மாட்டாங்க. ஸோ கையிலேயே இவங்களெல்லாம் பிடிச்சிட்டு அப்புறம் அங்கேருந்து குங்குமம் எல்லாம் எடுத்து வச்சுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அப்படியே வெளியே வந்துட்டோம். வந்துட்டு நேரா வந்து இப்போ பெருமாள் இருக்காருன்னா அவருக்கு ஆப்போசிட்ல வந்து ஆஞ்சநேயர் இருப்பாரு. நான் வந்து வண்டிக்கு பூஜைலாம் போடணும்னா ஆஞ்சநேயர் கிட்ட தான் வந்து போடுவேன். ஸோ பாப்பா கிட்டேயும் சொன்னேன், ஆஹ் இந்த கோவிலுக்கு அப்படியே ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா ஆஞ்சநேயர் கோயில் இருக்கும், அங்கதான் வந்து பிரசாதம் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே ஸ்ட்ரெயிட்டா நடந்து போனோம். அங்க வந்து கொதிக்க கொதிக்க வந்து சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், சுண்டல்னு எல்லாமே கொடுத்துட்டு இருந்தாங்க. இவங்க வேற குட்டி குட்டி பசங்களா இருக்கும், இவங்களால வாங்க முடியாது இல்லையா. ஸோ அதனால என்னால வீடியோ அதை எடுக்க முடியல. ஏன்னா இவங்க எல்லாருக்கும் நம்ம வாங்கி கொடுத்து இவங்களை ஒரு இடத்துல பிளேஸ்ல சிட் பண்ணி உட்கார வச்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நடந்து வாக்கிங்லேயே கூட்டிட்டு வந்துட்டோம். கோவில் வந்து நல்லா அழகா பெருசா இருக்கும். இந்த சாமி தான் இப்ப அலங்காரம் பண்ணி வச்சிருக்காங்க. இவங்க தான் நைட்டு ஊர்வலமா வருவாங்க. ஸோ இவங்களை இங்கேயே போய் பார்த்து இங்கே காலையிலேயே பூஜை எல்லாம் நடந்திருக்கு, எங்களாலதான் வர முடியல.
ஸோ எல்லாத்தையும் பார்த்துட்டு சாமிலாம் நல்லா ப்ரே பண்ணிட்டு அன்னைக்கு சனிக்கிழமை ரொம்ப மனசு திருப்தியா சந்தோஷமா நிறைவா இருந்தது. காலையிலே வீட்டுல பூஜை போட்டோமா, ஈவினிங் கோயிலுக்கு போயிட்டு இங்கதான் பிரசாதம் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ சாமி கும்பிட்டுட்டு நல்லபடியா பெருமாளுடைய தரிசனம் நல்லாவே எங்களுக்கு கிடைச்சது. உங்களுக்கும் கிடைக்கணும் தான் இந்த வீடியோல நான் ப்ரே பண்ணிக்கிறேன். எல்லாரும் ப்ரே பண்ணிக்கோங்க. ஸோ அன்னைக்கு போயிட்டு குழந்தைங்க எல்லாம் கூட்டு போய் ஹாப்பியா வந்து இது ஒரு நல்ல மெமரியா இருக்கும் நமக்கு. அன்னைக்கு பட்டாசுலாம் ரொம்ப அழகா பயங்கரமா பட்டாசு வானவெடிக்கெல்லாம் அப்படியே வெடிச்சிட்டே இருந்தது. எங்க அந்த தெருவே அந்த ஸ்ட்ரீட்டே பாத்தீங்கன்னா ஒரே கலகல கலன்னு நல்லா இருந்தது. நைட்டு ஃபுல்லா சாமி வர வரைக்கும் அந்த வேடிக்கை வெடி போட்டுட்டே இருப்பாங்க போல. அதனால ரொம்ப சூப்பரா இருந்தது. இந்த விளாக் கண்டிப்பா பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. புதுசா யாராவது பாத்தீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து நல்ல தகவல்களை இன்ஃபர்மேஷனை உங்க கூட ஷேர் பண்ணிக்குவேன். உங்களுக்கு கண்டிப்பா இது வந்து இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் இந்த விளாக் பார்க்கும்போது. நீங்களும் வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி அப்படின்ற மாதிரி தான் எனக்குள்ள தோணும். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எப்படி நம்ம ஷேர் பண்ணுவோமோ அந்த மாதிரி சில விஷயத்த உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ அப்படியே நாங்கள் கோயில்ல இருந்து வெளியே நடந்து வரோம் இல்லையா, இந்த விளக்கு வந்து நம்ம தெரு ஃபுல் வீதி ஃபுல்லா போட்டிருக்காங்க. சாமி எங்கெல்லாம் வருமோ அங்கெல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணியிருக்காங்க. பசங்களெல்லாம் அப்படியே இது வரைக்கும் நான் வண்டியில போவோம் வருவோம். ஆனா நடந்து வந்தது இதான் ஃபர்ஸ்ட் டைம் கோயிலுக்கு. நான் தனியா வருவேன், குழந்தைங்களை கூட்டிட்டு வர மாட்டேன். ஆனா இந்த லைட் வெளிச்சம் இருக்கிறதுனால நாங்களும் நடந்து வரோம்னு எல்லாம் என் கூட நடந்தே வந்துட்டாங்க. ஸோ இங்க அழகா பெருமாள்லாம் அழகா டெக்கரேட் பண்ணி வச்சிருந்தாங்க. இந்த வாரம் இந்த மாசம் ஃபர்ஸ்ட் புரட்டாசி சனிக்கிழமை இந்த விளாக் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா போச்சு. ஸோ கண்டிப்பா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. பாய். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோல உங்களை மீட் பண்றேன். Thank you.